இங்கு வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முத்தமிழ் வணக்கம். என் பெயர் ஈரா நித்யஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். தமிழர்கள் போற்றும் புலவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளை இன்று நான் ஒப்புவிக்க வந்துள்ளேன். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. தமிழ் பொருள்: சான்றோர்களை அடியொற்றி நடப்பவர்களே துன்பையை துன்பத்தை கடந்து செல்வர். மற்றவர்களால் அந்த துன்பத்தை கடந்து செல்ல முடியாது. ஆங்கில பொருள்: None can swim in the sea of vice, but those who are united to the feet of the gracious being who is the sea of virtue. அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை, குறள் நாற்பத்தி ஐந்து. அன்பும் அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தமிழ் பொருள்: இல்வாழ்க்கை என்பது பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதையொட்டிய நல்ல செயல்களும் தேவை. ஆங்கில பொருள்: If married life possesses love and virtue, these will be both its duty and reward. அதிகாரம் பத்தொன்பது, புறங்கூறாமை, குறள் நூத்தி தொண்ணூறு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிருக்கு. தமிழ் பொருள்: பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தம் குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களே ஆனால் புறங்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். ஆங்கில பொருள்: If they observe their faults as they observe the fault of others, would any evil happen to men? அதிகாரம் எட்டு, அன்புடைமை, குறள் எழுபத்தி ஆறு. அறத்திற்கே அன்பு சார்பென்பு அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. தமிழ் பொருள்: வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அற செயல்களுக்கு மட்டும் அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள். ஆங்கில பொருள்: The ignorant say that love is ally for virtue only, but it's also a help to get out of vice. அதிகாரம் பதினொன்று, செய் நன்றி அறிதல், குறள் நூத்தி மூன்று. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தமிழ் பொருள்: என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமலேயே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விட பெரியது. ஆங்கில பொருள்: If we weigh the excellence of benefit which is conferred without waiting the return, it is larger than the sea. அதிகாரம் பதினேழு, அழுக்காறாமை, குறள் நூத்தி நூத்தி அறுபத்தி ஒன்று. ஒழுக்காரா கொள்க ஒருவன்தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. தமிழ் பொருள்: மனதில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பே ஒழுக்கத்திற்குரிய நெறியாக பின்பற்றி விளங்கிட வேண்டும். ஆங்கில பொருள்: Let man esteem that disposition which is free from envy in the same manner the propriety of conduct. அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இறைமாட்சி குறள் முன்னூத்தி எண்பத்தி ஐந்து. இயட்டலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. தமிழ் பொருள்: முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசு கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கி அதை பாதுகாத்து திட்டமிட்டு செலவிடுவதுதான் திறமையான நல்லாட்சிக்கான இலக்கணம். ஆங்கில பொருள்: He is the king who is able to acquire wealth, to lay it up, to guard it and to distribute it. அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம் குறள் இருநூத்தி எண்பது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். தமிழ் பொருள்: உலகத்தார் பழிப்புக்குண்டாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது முடியை மொட்டையடித்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்து கொண்டோ தனது தோற்றத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது ஒரே மாற்றும் வித்தையே ஆகும். ஆங்கில பொருள்: There is no need for a shaven crown or for a tangled hair if a man has abstained from the deeds that the wise has condemned. அதிகாரம் இருபத்தி நான்கு புகழ் குறள் இருநூத்தி முப்பத்தி ஒன்று. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. தமிழ் பொருள்: கொடைத்தன்மையும் குன்றாத புகழையும் தவிர வாழ்வுக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றுமில்லை. ஆங்கில பொருள்: Give it to the poor and live with praise. There is no greater profit to man than that. அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல் குறள் இருநூத்தி அறுபது. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். தமிழ் பொருள்: புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக எந்த உயிரையும் கொல்லாதவர்களையும் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் கைகூப்பி வணங்கும். All creatures will worship the one who has never taken away a life nor eaten flesh. அதிகாரம் இருபத்தி இரண்டு ஒப்புரவு ஆற்றல் குறள் இருநூத்தி பதினாறு. பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடையார் கண்படின். தமிழ் பொருள்: ஈரநெஞ்சுடையவர்களிடம் செல்வம் சேருமேயானால் அது நூறு நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல் எல்லோருக்கும் பயன்படும். ஆங்கில பொருள்: The property of man of benevolence is similar to the ripening of a fruitful tree in the middle of town. அதிகாரம் இருபத்தி ஐந்து அருளுடைமை குறள் இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. தமிழ் பொருள்: கொடிய உள்ளம் கொண்ட இழிமக்களிடம் கூட கோடிக்கணக்கான செல்வம் இருந்துவிடக்கூடும். ஆனால் இது எதுவும் அருட்செல்வத்திற்கு ஈடாகாது. ஆங்கில பொருள்: The wealth of kindness is the wealth of wealth, in as much as wealth of property possessed by the basest of men. அதிகாரம் இருபத்தி ஐந்து அருளுடைமை குறள் இருநூத்தி ஐம்பது. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. தமிழ் பொருள்: நம்மை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த செல்லும் போது தம்மை விட வலியோர் முன் தாம் அஞ்சி நிற்கும் நிலைமையை மறந்துவிடக்கூடாது. ஆங்கில பொருள்: When a man is about to rush upon those who are weaker than him, let him remember how he stood trembling before those who are stronger than himself. அதிகாரம் இருபத்தி மூன்று, ஈகை, குறள் இருநூத்தி இருபத்தி ஐந்து. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். தமிழ் பொருள்: பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவளிப்பதே சிறப்பாகும். ஆங்கில பொருள்: The power of those who penance is the power of enduring hunger. It is inferior compared to the power of those who remove hunger. அதிகாரம் இருபத்தி ஒன்று, தீவினையச்சம், குறள் இருநூத்தி ஆறு. இலனென்று தீவை செருக்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. தமிழ் பொருள்: வறுமையை காரணம் காட்டி ஒருவர் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் அவர் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். Commit not evil saying that you are poor. If you do so, you'll become poorer still. அதிகாரம் நாற்பது, கல்வி, குறள் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. தமிழ் பொருள்: ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது ஒருவருக்கு ஏழேழு பிறப்புகள் வரை பாதுகாப்பு தரும். ஆங்கில பொருள்: The learning which a man acquired in one birth will yield him pleasure through all his seven births. அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, செங்கோன்மை, குறள் ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு. வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. தமிழ் பொருள்: உலக உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டில் உள்ள குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. ஆங்கில பொருள்: When there's rain, the living creation thrives. Similarly, when a king rules justly, his subjects thrive. அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம், குறள் ஐநூத்தி எழுபத்தி ஐந்து. கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அஃதன்றில் புண்ணென்று உணரப்படும். தமிழ் பொருள்: கருணை உள்ளம் கொண்டவன் கண்களே கண் என்று உணரப்படும். இல்லை என்றால் அவை கண்ணல்ல, புண். ஆங்கில பொருள்: Kind looks are the ornament of eyes. Without these, they'll be considered by the wise to be merely two sores. ஆசிரியர் தெய்வ புலவர் திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.